ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். ஒன்று பேதுரு ஐந்து ஐந்தின்படி ஒருவருக்கொருவர் நாம் கீழ்ப்படிய வேண்டும் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். மன தாழ்மையாக இருக்க வேண்டும் என்று சொல்லுகிறார். பெருமை பாராட்டக்கூட கூடாது என்று சொல்லுகிறார். ஏனென்றால் பெருமை உள்ளவருக்கு தேவன் எதிர்த்து நிற்கிறார், தாழ்மை உள்ளவருக்கு தான் அவர் கிருபை அளிக்கிறார். அதனால் பெருமையை எடுத்து போடுவோம், தாழ்மையை தரித்துக் கொள்வோம். முக்கியமாக மூப்பர்களுக்கு கீழ்ப்படிவோம், கீழ்ப்படியணும். ஆண்டவருடைய வார்த்தையை அவர்கள் சொல்லும் பொழுதோ இல்லை எந்த ஒரு காரியத்தை சொல்லும் பொழுதும் நமக்கு மேலானவர்களுக்கு நாம் கீழ்ப்படிந்தே ஆக வேண்டும். இது தேவன் நமக்கு நியமித்திருக்கிற ஒரு கட்டளை. அந்த கட்டளையின்படி நாம் எல்லாவற்றிலும் கீழ்ப்படிந்திருக்க வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். ஏன்னா மூப்பருக்கு கீழ்ப்படியணும். ஒரு சபையில் போதகர் இருக்கிறாங்க, அதுக்கு கீழே மூப்பர்களும் இருப்பாங்க, வயதானவர்கள். அவர்கள் சொல்வதை நாம் கவனமாய் கேட்டு ஆண்டவருடைய வார்த்தைக்கு எதிர்த்து இருந்தால் அது பிரச்சனை இல்லை. ஆனால் மூப்பர்கள் சொல்லும் பொழுதும் நாம் ஒருவருக்கொருவர் கீழ்ப்படிந்து மன தாழ்மையோடு இருக்க வேண்டும் என்று ஆண்டவர் ஒருவருக்கொருவர் மன தாழ்மையோடு இருங்க, எதிர்த்து நிற்காதீங்க. தாழ்மை உள்ளவர்களாய் நீ இருப்ப இருக்கும்போது தாழ்மை உள்ளவருக்கு தேவன் கிருபை அளிக்கிறார். அவர் எதிர்த்து அவரிடத்தில் நாம் நிற்க முடியுமா சொல்லுங்க பார்க்கலாம். அதனால தான் தேவன் எதிர்த்து நிற்கிறார் என்று சொல்லுவார். அவர் எதிர்த்து நிற்கிற அளவுக்கு நாம் பெருமை பாராட்டக்கூடாது. தாழ்மை உள்ளவராக இருந்து ஏக சிந்தையாக இருந்து மூப்பர்களுக்கு கீழ்ப்படிந்து சபைக்கு கீழ்ப்படிந்து நாம் ஆசீர்வாதமாக இருக்க தேவன் என்ன சொல்லுகிறாரோ அதன்படி நாம் செய்வோம். கர்த்தர் நம்மளை ஆசீர்வதிப்பார், நிச்சயமாகவே ஆசீர்வதிப்பார். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். ஆமென்.